ஹலோ ஹால், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் காலையில் எழுந்திரிச்சோன்னே என் பசங்க என் கூட எந்திரிச்சிட்டாங்க. அழுதுகிட்டே இருந்தால் நீ படுத்துக்க சாமின்னு சொல்லிட்டு நான் கிச்சன் சைடு போயிட்டேன். இன்றைக்கி சொரக்காய் பருப்பு போட்டு ஒரு சாம்பார் தான் வச்சுருந்தேன். அண்ட் அதுக்கு சைடிஷாக வந்து நான் வந்து வாழைப்பூ வந்து பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். என் பையன் சாப்பிட மாட்டான். ஸோ அவனுக்காக வாழைப்பூ 65 பண்ணலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ இதில் வந்து நான் பாண்ட்ஸ் வந்து க்ரீமும் அண்ட் ஃபேஸ் வாஷும் வாங்கியிருந்தேன் நயாசிமைடு ஃப்ளேவரில். பட் எனக்கு என்னமோ வந்து பேக்கேஜ் தான் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. க்ரீம்லாம் ஒரே ஸ்மெல்லு அண்ட் ஒரே டப்பா உள்ள அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, உங்கள்கிட்ட காமிச்சிடலாமே அப்படின்னு காமிச்சிட்ருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூலாம் போட்டு இறக்கிறேன். இந்த சைடு இப்போ தான் நான் டீ வச்சுருக்கேன். அண்ட் என் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து பேக் பண்ணிட்டேன். என் பையனுக்கும் 65 பண்ணிட்டேன். இது எப்படின்னு உங்களுக்கு ரெசிபி என்ன சொல்லுங்கள். நான் வாழைப்பூ 65 வந்து நான் பண்ணி காமிக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தாங்க நான் டீ சாப்பிடவே உட்காந்துட்டேன். ஸோ இந்த கேப்பில் யாராவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது யாராவது ஒரு ஆள் நமக்கு டீ ஒரு கப் கொடுக்க மாட்டாங்களான்னு நினைக்கும். பட் அதையும் நம்ம தான் வந்து ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க ஆற்றி கொடுப்பாங்க. ஸோ அதையாவது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த டயத்தில் உங்களுக்கு யாராவது ஒரு கப் காப்பி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த ஃபீலிங்கை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒரு வழியாக காஃபி வந்து கிடச்சிருச்சுங்க. ஸோ எல்லாம் இந்த ஒரு கப் காஃபிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரஸ்கோட வச்சு அடிச்சிட்டேன். அண்ட் இப்போ தான் என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் கொடுத்துக்கோங்க. பாய்.